ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரோஹித் சர்மாவுடைய விக்கெட்டையே வந்து கைப்பற்றி நான் வந்து ரோஹித்துக்கு யார் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுவேன். ரோஹித்தே வந்து என்னை செலக்ட் பண்ணுற மாதிரி என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி deepak chahar வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. இந்திய அணியில் வந்து ரீசெண்டாக நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்துமே கூட அதை வந்து சரியாக பயன்படுத்திக்காம தந்தையோட உடல்நிலையை கரு கருத்தில் வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா deepak chahar வந்து டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து இடம் பிடித்த போதிலுமே அதில் வந்து விளையாடாமல் வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டார். இதனால பார்த்தீங்கன்னா வரப்போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து deepak chahar இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஏன்னா நிறையா முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்கள், இளம் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ரோஹித் கிட்ட நல்ல பேர் வாங்கி அவங்களோட இடத்த வந்து தக்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இப்போ வந்து deepak chahar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து சில தொடர்கள் வந்து தவற விட்டுட்டேன், அது வந்து என்னுடைய பர்சனல் ரீசனுக்காக நான் வந்து பண்ணது, இருந்தாலும் வந்து அதற்காக நான் வந்து வருத்தப்படலை. எனக்கு வந்து இப்போ வரப்போகிற ipl season வந்து பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இந்த வரப்போகிற ipl சீசனில் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு மாதிரி வந்து இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத deepak Chaharஐ நிச்சயமாக வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். ரோஹித்துக்கு எதிராக, மும்பைக்கு எதிராக ஆடும் பொழுது ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து ஆடுவேன். ரோஹித்தோட விக்கெட்டை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறது என்னோட குறிக்கோளாக வந்து இருக்குது. ஏன்னா ரோஹித்துக்கு எதிராக நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து வாய்ப்பு கொடுப்பாரு. ரோஹித்தே வந்து நீ வந்து கண்டிப்பாக ஆடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி deepak chahar வந்து பேசியிருக்காரு. நன்றி.